பெண்ணால,
அந்த வாளி கெட்டது பெண்ணால, இந்த வையகம் கெட்டது பெண்ணால,
இந்த வையகம் கெட்டதும் பெண்ணால, இலங்கையாளும் ராவணேஸ்வரன் கெட்டதும் பெண்ணால.
கடைசியில நம்ம கேமரா காரன் கெட்டு போ போறது பெண்ணால.
இன்னும் ஒண்ணுக்கு மூணு பேர் நிக்காங்களே, யாரும் ஒருத்தர் அப்படித்தான், ஒருத்தர் யாருக்குனவே நம்பி ஏமாந்து போய் தான் நிக்காரு.
ஐயோ, நான் என் தம்பிய சொல்லலையா, நான் அவங்கள சொல்லலையா,
ஆகையினால் அப்படியாமா, ஆகையினால் அவ்வளவு பேரும் அதானே, அவ்வளவு பேரும் பெண்ணால கெட்டாம்னா அடுத்தவன் பொண்டாட்டிய நினைச்சான் அவ்வளவு பேரும் கெட்டு போயிட்டான்.
நான் என் மருமகனை சொன்னையா. மருமக இல்ல மகன், அக்கா மகன். ஆமா ஆமா ஆமா, அவ்வளவு பேரும் கெட்டு போயிட்டு அது தெரிய மாட்டேங்குது இந்த கட்டக்காரனுக்கு.
அதான பார்த்தேன்.
மூணாவது போட்டா நாலாவது போட்டான்னு போட்டாவை காமிச்சுக்கிட்டு அலையுதான்.
ஆகையினால் அடுத்தவன் பொண்டாட்டிய நினைச்சான் அவ்வளவு பேரும் கெட்டு போனான்.
என்ன செய்ய, கெட்டு சீரழிஞ்சு போனான்.
என் மாய கண்ணன் கோபாலன் பார்த்தார்.
கோபாலன் பார்த்தார், மங்கை போவாளே, மனம் முடித்த மங்கை போவாளே.
ஒரு மாலை இட்ட மங்கை போலே, மனம் முடித்த மங்கை போலே மாய மோகினி அவதாரம் எடுத்தார்.
அடேங்க அப்பா, அடுத்தவன் பொண்டாட்டிய பார்த்தாதான் அவன் ஆசைப்படுவான்னு அடுத்தவன் பொண்டாட்டி மாதிரி போறாரு.
என்னம்மா அதான் சொல்லுவாங்க, முனி அடிச்சாலும் தப்பிச்சிடலாம், மோகினி அடிச்சிட்டுன்னு வையி தப்பிக்கவே முடியாது.
ஆமா, தப்பிச்சிடலாம் தப்பிச்சிடலாம். ஆமா, நீ ஏன் மோகினிய கண்டு பின்னாடி போற, போனா அடிதான் விழணும்.
மோகினியை கண்டா பின்னாடி போகத்தான் சொல்லும்.
அப்படியா?
ஆகையினால் அம்மா மோகினி அடிச்சா தப்பிக்கவே முடியாது.
அது சரிதான். ஆமா, முடியாது முடியாது.
என் பெருமாள் ஆயனந்த கோபால கண்ண மாய மோகினி அவதாரம் எடுத்து உச்சி முதல் பாதம் வரை தங்கத்தால் அலங்கரித்தார்.
கோபால கண்ணன் அவதாரம் எடுத்து அலங்கரித்தான்.
அலங்கரித்து கை வளையல் கலகலங்க, காலு தண்டை கிளுகிளுங்க என் கண்ண நடந்து வாராரு.
ஆமா, கலகலங்க கிளுகிளுங்க நடந்து வருகின்றார்.
அரக்கம் பகல் கனவு கண்டு தூங்குறான். இவர் பதில் பாட்டு படிக்க என் பெருமாள் பார்த்தார்.
ஆமா, படிக்க பார்த்தார்.
இரு ஒன்ன வச்சுக்கிடுத.
இரு ஒன்ன பார்த்துக்கிடுதேன்.
இவர் கொலுசு சத்தம் கேட்டுச்சு பாரு.
ஆமா, கண்முழித்து பார்த்தான்.
அரக்கன் கண்முழிச்சு பார்க்க, கண்முழித்து பார்க்கும்போது ஓடி வந்து மோகினிய வழிமறிக்க.
பார்க்கும்போது அடேங்க அப்பா, ஏய் பெண்ணே, இவ்வளவு அழகா நீ இருக்கையே, நீ தங்க சிலையா இருக்கையே.
என்ன எங்கம்மா போற, எங்க போற, இவ்வளவு அழகையும் வச்சுக்கிட்டு? அட்டே அப்பா,
மைக்கில் அத செட்டுக்காரு சாமா, அதுல முட்டி வம்பாக்கிறாதீங்க.
என்னம்மா தங்க சிலையா இருக்கியம்மா, அப்படிதானே?
ஆமா, ஆ, தங்க சிலையா இப்படி இருக்கையே,
இப்படி ஒத்தையில காட்டுக்குள்ள போகலாமா?
போகலாமா? நீ இப்படி உன்னைய விட்டது யாரு?
யாரு நீ, எங்க இருந்து வாரன்னாரு.
அவனை சொல்லு முதல்ல. நானு. ஆமா, என் அம்மா அந்த படுத்தாச்சு பத்தியா?
என் அம்மா, ஏ பெண்ணே, உன் ஊரு என்ன, பேரும் என்ன, உன்னுடைய விவரம் என்ன?
ஆமா, அப்படி உட்காருங்க ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும்.
ஆனால் உன்னுடைய விவரம் என்ன?
ஆமா, சரின்னு சொல்லிட்டாங்கய்யா.
அதான பார்த்தேன்.
ஆமா, என்ன?
அம்மா நீ யாருன்னு கேட்டான்.
ஆமா, எம்பெருமான்.
பார்த்தார் எம்பெருமான். ஏ அரக்கா, தனி வழியா போறவளை தாய போல நினைக்க வேண்டும்.
ஏ அரக்கா, எவ்வளவு பெரிய கொட்டாயி.
ஆமா, அனாதையா போறவளை
ஆமா, அன்னை என்று நினைக்க வேண்டும்.
நீ அம்மானுலாம் நினைக்கணும். அரக்கா,
ஐயே அரக்கா, ஏ அரக்கா, வழிமறிக்கிறாயே.
என்ன ஓடி வந்து வழிமறிக்கிய. அம்மா நீ யாரு?
என்ன? நானா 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 நான் யாருன்னு எனக்கே தெரியல.
அம்மா ஆ நீ யாரம்மா? ஆமா, ஆமா, நீ எங்க இருந்து இங்க வந்த?
ஆனாவா? ஆனா இல்லையா, நானான்னு கேட்டேன். நானா சீதபுரப்பநல்லூர் சமத்துவபுரத்துல இருந்து பானை அடிக்க வந்திருக்கேன்.
உன்னையமா சொன்னா அரக்க மோகினிய பார்த்து கேட்க.
வேற யாரையா கேட்க? ஓகோ, மோகினிய பார்த்து கேட்கான்.
ஆமா, ஏ அரக்கா, நான் யாரு தெரியுமா?
ஆ சொல்லு சொல்லு. யாரக்கா? நான் யாரு யாரையா?
என் பேரு மோகினி.
என் பேரு மோகினி.
என் கூட பிறந்தவா ஏழு பேரு, நான் எட்டாவது பிறந்த மகா.
அடேங்க அப்பா. ஆமா
ஏ அரக்கா, நான் எட்டி பார்த்த இடமெல்லாம் கட்ட மண்ணு.
ஆ
போச்சா?
அப்படிதானையா?
ஆமா
என்னையா காட்டு பண்ணி கத்துது?
எட்டாவது பிறந்த மகா, எட்டாவது பிறந்த மகா எட்டி பார்த்த இடமெல்லாம் கட்ட மண்ணு.
அதான் சொல்லுவாங்க.
போன வெள்ளிக்கிழமை எனக்கு கல்யாணம்.
ஆமா
இந்த வெள்ளிக்கிழமை என் புருஷன் கூட சண்டை போட்டுட்டு புகுந்த வீட்டை விட்டு பிறந்த வீடு போறேங்க.
ஆமா, போறேன்னா போறேன்னா என்ன செய்ய?
ஏம்மா உன் கூட பிறந்தவா ஏழு பேரா?
என்ன? ஆமா, நீயே இம்புட்டு அழகா இருந்தா அப்ப அந்த ஏழு பேரும் எம்புட்டு அழகா இருப்பா.
ஆ, அதான் நான் பார்த்தேன்.
ஐயா ஆமா, எல்லாரையும் நினைக்கணும்ல, ஒருத்தர் நினைச்சா போதாதுல்ல.
நம்ம ஏழு பேரை தான் நினைக்கணும். ஆமா, எல்லாரையும் நினைச்சோம்னா அப்படி தலையில துண்டை போட்டுக்கிட்டு தான் உட்காரணும். ஆகையினால் அவர் பாருங்க சாமி ஆடுவாரான்னு தெரியலையே, இல்லைன்னா முன்னாடி ஒரு சேரை தூக்கி போட்டுக்கிடுவாரு.
அவரு பனி விழுதுன்னு உட்கார்ந்துருக்காரு. ஏன் ஐயா? ஆமா
போட்டுக்கிட்டு அட்டி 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 அட்டின்னு தாத்தா பார்க்கத்தான் வயசான ஆளு, ஆட்டமெல்லாம் பயங்கரமா ஆடுவாரு.
ஆமா, அப்படி சொன்னாதான் நமக்கு பாட்டு பிடிக்க குசியா இருக்கும்.
ஆகையினால் பார்த்தான் அரக்கன் கேட்கின்றான், உன் கூட பிறந்தவா ஏழு பேருன்னு சொல்லுதியே, ஏழு பேருன்னு சொல்லுதியே, அவ ஏழு பேரு யாரெல்லாம் சொல்லு என்றா?
ஆமா, அரக்கன் அவன் என்ன கேட்கின்றான்? ஆமா ஆமா ஆமா, சொல்லு சொல்லு.
ஏ அரக்கா, என் கூட பிறந்தது ஏழு பேரு யாரெல்லாம் தெரியுமா?
யாரக்கா? யாரு யார் ஐயா?
எங்க அக்காவை ஏழு பேரையும் கட்டி கொடுத்தாச்சு.
ஓ, ஏழு பேரையும் கட்டி கொடுத்தாச்சா?
ஆமா
பரவாயில்லையே, ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்களே.
ஆமா, எங்க அப்பா கஷ்டப்பட்டிருப்பாரு, நாங்க ஏன் கஷ்டப்படணும்?
ஆ, பரவ அண்ணன் தம்பி சேர்த்தானே கட்டி கொடுக்கணும்.
ஏழு பேரும் எனக்கு வந்து ஏழு, நாங்க எட்டு பேரு, ஏ எட்டு பேரும் பொம்பளை பிள்ளைகள் தான்.
எட்டு பேரு. ஆமா, அப்ப
ஆகையினால்
ஆமா
ஜெகஜோதியா இருக்குமே வீடு.
என் அரக்கா, என் கூட பிறந்தது ஏழு பேரு
ஆமா,
ஏழு பேரு எங்க என்ன?
எங்க எங்க கட்டி கொடுத்துருக்கோம் தெரியுமா? என் அரக்கா, என் முதலாவது அக்கால அவ காட்சி நல்ல காமாட்சியே, கேளு கேளு வல்லரக.
மாப்பிள்ளைக்கு காளையே அக்கா
முதலாவது அக்கா அந்த காசி விஸ்வநாதருக்கு எங்க அக்கா விசாலாட்சிய கொடுத்திருக்கு.
காளையே
அரக்கா இரண்டாவது அக்கா ஏ கேளு கேளு வல்லரகா என்று சொல்லி மோகினியா அவ அரக்கனிடம் சொல்லுவார்.
காளையே
அந்த இரண்டாவது அக்காள் அந்த நெல்லையப்ப சாஸ்திரிக்கு எங்க அக்கா காந்திமதிய கொடுத்திருக்கு.
கோ
அந்த மூணாவது அக்காள் அந்த குற்றால நாதருக்கு எங்க அக்கா குழல்வாய் மொழி கொடுத்திருக்கும்.
ஆளையே கோ
இறக்க நாலாவது அக்காள் அந்த பாவநாசநாதரு அந்த பாவநாச பெருமாளுக்கு எங்க அக்கா பாவநாச அம்பிகைய நாங்க பாங்குடனே கொடுத்திருக்கோம்.
ஆளையே கே கே கோ
அரக்கா ஐந்தாவது அக்கா ஏ கேளு கேளு வல்லாரே.
ஆளையே லரகா.
எங்க அக்கா ஐந்தாவது அக்கால மதுரை வாழும் சொக்கருக்கு மீனாட்சியை கொடுத்திருக்கோம்.
ஆமா.
ஆமா.
ஆறாவது அக்கால இப்படி போனோம்னு வை, ஏ அரக்கா, ஆறு அக்கா, ஏழு பேரும் ஏழு திசையில கட்டி கொடுத்துருக்கோம்.
அக்காளை என்ன? ஆமா. ஆறு அக்கா. ஆமா.
எட்டாவது பிறந்த மகா என கட்டி கொடுத்தாங்க.
ஆமா.
எட்டு நாள் எட்டு பேரோட சண்டையிட்டேன்.
சண்டையிட்ட.
இன்னைக்கு சண்டையிட ஆள் கிடைக்கல, எங்க அம்மா வீட்டை பார்த்து போய்கிட்டு இருக்கேன்னு சொல்ல, நீ என்னோடு வருவையானால் நாம இருவேர்களும் என்ன பிரியாம வாழலாம் என்று அரக்கன் சொல்ல, அப்ப பார்த்தான் அரக்கனை பார்த்து எம்பெருமாள் சொல்லுகின்றார், நான் உன் கூட வரவே மாட்டேங்காரு.
ஆமா. என்னோடு வருவையானால் அரக்கன் சொல்ல. ஆமா. மாட்டேன் மாட்டேன்.
அப்படின்னா நான் உன் கூட வரணும்னா உனக்கு முன்னாடி கல்யாணம் ஆயிருக்கா?
என்ன? ஆ ஆயிருக்கு ஆயிருக்கு.
ஏ அரக்கா, அப்ப சரிப்பட்டு வராது, ஒரு காலமும் சரிப்பட்டு வராது.
என்ன? ஆமா. வராது வராது உழப்புதியா.
ஆனால் சக்களத்தி போராட்டம், சாகு மட்டும் திண்டாட்டம்.
என்ன? ஆ சாகு மட்டும் திண்டாட்டம் தான்.
அப்படிதானே?
ஆமா.
ஒரு பொண்டாட்டி கட்டினா உரியில சாப்பாடு, ரெண்டு பொண்டாட்டி கட்டினா இடையில கயிறு இருக்கான்.
சாப்பாடு, இடையில கயிறு. ஆமா.
ஆகையினால் மாட்டேன், உன் கூட வரணும்னா ஒரே ஒரு நிபந்தனை தான்.
மாட்டேன். ஒரே ஒரு நிபந்தனை தான்.
என்ன தெரியுமா?
என்ன?
அதோ தெரியுது பாரு கங்கை, அந்த கங்கையில போய் குளித்து நீராடி இடது கையில திருவெண்ணீர் எடுத்துக்கோ, வலது கையில் மூன்று விரலால அந்த திருவெண்ணீரை தொட்டு முக்காலும் சத்தியமாக,
கங்கை நீராடி. ஆமா. ஆமா. தொட்டு முக்காலும் சத்தியமாக.
அப்பா என் மனைவி மூத்ததாரத்துக்கு கூட முகம் கொடுத்து பேச மாட்டேன் அப்படின்னு முன் சிரசில கையை வைத்த ஆனால் நம்ம ரெண்டு பேரும் இனபிரியாம வாழலாம் என்று அரக்கனிடத்திலே எம்பெருமாள் சொல்ல, வந்ததை பெண் என்று நினைத்தா பெருமாள் என்று அறியவில்லை, மங்கை என்று நினைத்தான் மாயமோகினி என்று அறியாமல் கெங்கையில குளித்தான் நீராடினா, இடது கையில திருவெண்ணீர் எடுத்தான், வலது கை மூன்று விரல்ல வாங்கின வரத்த மறந்தான், திருவெண்ணீரை தொட்டா முக்காலும் சத்தியமாக என் மனைவி மூத்ததாரத்தோடு பேச மாட்டேன்னு முகம் கொடுத்து பேச மாட்டேன்னு முன் சிரசில கையை வைத்தான்.
ஆமா. கையை வைத்து ஆனால் வாழலாம் வாழலாம் என் பெருமாள் சொல்ல. ஆமா. பெருமாள் என்று அறியவில்லை, மோகினி என்று அறியாமல். ஆமா. மறந்தான். தொட்டான். ஆமா. முன் சிரத்திலே கையை வைத்தான்.
அரக்கனுடைய சிரசானது அத்து தெரித்து அலை கடலிலே போய் விழுந்தது.
கடலிலே போய் விழுந்தது.
எத்தனை பேர் உயிரை வாங்க இப்பேற்பட்ட வரத்தை வாங்கினாய் வல்லரக்கா என்று அரக்கனுடைய சடலத்தை இடது காலாலே எத்தி தள்ளிவிட்டு தந்தை அந்த நாராயணே அவர் அந்த
ஆமா என்று. ஆமா. தள்ளிவிட்டு
ஏ தந்தே
இடம் தனை கடந்து அழகு நல்ல நாராயணே அவர் ஓட்டம் நல்ல பெருநாடையா சண்போமம் பொய்கார் என் சக்தியுள்ள நாராயணனே பகவானே என்று சொல்லி அரக்கனை கொண்டு வந்தேன்.
ஆமா. கொண்டு வந்து.
ஆதி கைலாசம் போங்கள் என்று சொல்ல அந்த ஆதி கைலாசம் போங்கள் என்று சொல்ல,
ஆமா.
போங்கள் என்று சொல்ல பகவான், யோ மச்சான்,
அப்ப பார்த்தார் பகவான். ஐயோ மச்சான், அரக்கனை கொண்ட கோலத்தை என்னிடத்தில் காட்டாவிட்டால் நான் கைலாசம் போக மாட்டேன் என்று பார்த்தார் எம்பெருமான்.
காட்டாவிட்டால் பகவான் மறுக்க எம்பெருமாள் என்ன
மச்சான், நான் அரக்கனை கொன்னது மாய மோகினி அவதாரம் எடுத்து கொன்னேன், நீங்க தாங்க மாட்டீங்க என்று சொல்ல, பார்வதியை விட அழகா இந்த உலகத்துல யார் இருக்க போறா, நான் பார்த்துக்கிடுதேன் என்று சொன்ன உடனே ஆயிரம் சொரூபத்துல அழகான காச்சுருவத்தை எடுத்தார்.
கொன்ன கொன்ன என்று சொல்ல கிடையாது கிடையாது. ஆமா சொன்ன உடனே காசுரூபத்தை எடுத்தார்.
பெண் என்று மெய் மறந்து எம்பெருமாள் நாராயணன் மாய மோகினி அவதாரம் எடுத்த உடனே வந்ததை பெண் என்று மெய் மறந்து ஐயா அவரும் ஓட இவரும் ஓடு, அந்த ஆட்டும் வந்த விரண்டு ஓடு, அங்க இரு வேறு ஓடும் போது இந்த அத்தானோட உதிரமாதே அங்க பூமியில விழுந்ததானாய் அங்க பூமாதேவி தாங்க மாட்டாள்.
மெய் மறந்து அவதாரம் எடுத்த உடனே மெய் மறந்து ஒரு ஓடை ஒரு ஓடு ஆட்டும் அந்த விரண்டு ஓடு அங்க இருவேயாறு ஓடும் போது இங்க அத்தானோட உதிரம் அது ஆரே
அங்க என்று எண்ணி எம்பெருமாள் அவர் இருகரதான் உயர்ந்தி அங்க பக்கத்தில தான் இருந்த வெங்கல பாறையில அந்த பாறையில எரியும் போது ஐயா பாட கண்டதான் தெரித்து அங்க பிறகுதையா ஒரு குழந்தை நல்ல கையாதீல கவண்டளமோ ஐயா கழுத்ததியில துளசி மாலை நல்ல பங்குனி மாதத்திலே ஐயா பதினெட்டாம் தேதியிலேயே ஐயா கருக்கடக லக்கணதி ஐயா அரியு சிவனும் சேர்ந்ததாலே அவர் பூணூலம் பொற்பிரம்பா நல்ல வளரும் வீர தேதி என்று அந்த கருக்கடக லக்கணதி ஐயா உத்திரம் அந்த நட்சத்திரோ நல்ல பங்குனி மாதத்திலே அவருக்கு வெள்ளியால பூணூலா என் வெள்ளை மதிய தாழ்வரமா ஐயா தங்கத்தால பூணூலா இந்த தனி வைர தாழ்வரமா அங்க அரியும் சிவனும் சேர்ந்ததாலே ஹரிஹரி புத்திரன் ஐயனார் சாஸ்தா வந்துதான் பிறந்தார். அதாவது.